இந்த யூடியூப்ல ஒரு காணொலியை போட்டா அதுல எந்த காணொலி ரீச் ஆகும், எந்த காணொலி அதிகமாக மக்களை கொண்டு சேர்க்கும் என்பது போன்ற தகவல்களை நாங்கள் புரிந்து கொள்ளவே முடியாது. எங்களுக்கு லக் இருந்தா ஒரு சில காணொலிகள் ரீச் ஆகும், எங்களுக்கு லக் இல்லைன்னா போட்ட காணொலி அப்படியே கிடக்கும். அப்படித்தான் கனடாவினுடைய குடியேற்ற கொள்கைகள் தொடர்பான கனேடிய அரசாங்கத்தினுடைய தீர்மானங்களும் புரிந்து கொள்ள முடியாத அளவுக்காக மாறி மாறி சில தீர்மானங்கள் எடுக்கப்பட்டு கொண்டிருக்கிறது. இன்றைய தினம் கனடாவினுடைய குடியேற்ற அமைச்சர் MARC MILLER ஒரு கருத்தை தெரிவித்திருக்கிறார். தற்காலிக குடியேற்ற வாசிகளாக கனடாவிற்குள் வருகை தந்திருக்கக்கூடியவர்களுக்கு நிரந்தர குடியேற்ற அனுமதி வழங்குவது என்பது ஒரு பிரில்லியண்டான முடிவு என்பது போல ஒரு தீர்மானத்தை அல்லது ஒரு கருத்தினை அவர் வெளியிட்டிருக்கிறார். இந்த செய்தி ஒரு மகிழ்ச்சிகரமான செய்தியாக இருந்தாலும் கூட, ஏன் கனேடிய அரசாங்கம் இப்படி மாறி மாறி தீர்மானங்களை எடுக்கிறது, தங்களுடைய நிலைப்பாடுகளை ஏன் இப்படியாக மாற்றிக் கொள்கிறார்கள் என்பது புரிந்து கொள்ள முடியாத ஒரு விவகாரமாக இருக்கிறது. கனேடிய குடியேற்ற அமைச்சர் மார்க் மில்லரினால் தெரிவிக்கப்பட்டிருக்கக்கூடிய இந்த கருத்து, அதனுடைய பின்னணி தொடர்பாகத்தான் இந்த காணொலியில் நாங்கள் பார்க்கவிருக்கின்றோம். Sukinthan Report நேயர்களுக்கு வணக்கம். மற்றொரு காணொலியூடாக உங்களை சந்திப்பதில் மகிழ்ச்சி. இதுவரையில் Sukinthan Report சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாதவர்கள் சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். எங்களுடைய காணொலிகள் தொடர்பாக உங்களுடைய கருத்துக்களை எங்களுக்கு தெரிவியுங்கள். அவை தொடர்பாக தொடர்ச்சியாக பேசுவதற்கு நாங்கள் தயாராக இருக்கிறோம். இப்பொழுது மே மாதம் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. கடந்த மார்ச் மாதம் இருபத்தி ஓராம் தேதி வியாழக்கிழமை கனேடிய அரசாங்கத்தினால் ஒரு மிக முக்கியமான அறிவித்தல் விடுக்கப்படுகிறது. கனடாவிற்குள் நுழையக்கூடிய தற்காலிக குடியேற்றவாசிகளினுடைய எண்ணிக்கையை நாங்கள் குறைக்கப் போகிறோம் என்பதாக. கனடாவிற்குள் செல்லக்கூடிய அல்லது செல்ல முயற்சித்துக் கொண்டிருப்பவர்களினுடைய இலக்கம், அவர்களுடைய தொகை எங்களுக்கு தெரியும். கனடாவினால் விடுக்கப்பட்ட இந்த அறிவித்தல் அவர்களுக்கு எப்படியான ஒரு பேரதிர்ச்சியாக அமைந்திருக்கும் என்பதையும் எங்களால் யூகிக்கக்கூடியதாக இருக்கும். இது மார்ச் மாதம் கனேடிய அரசாங்கத்தினால் விடுக்கப்பட்ட ஒரு அறிவித்தல். அதற்கு முன்பு ஜனவரி மாதம் கனடாவிற்குள் நுழையக்கூடிய சர்வதேச மாணவர்களினுடைய எண்ணிக்கை தொடர்பான ஒரு கேப், ஒரு மட்டுப்படுத்தலை கனேடிய அரசாங்கம் அறிவித்திருந்தது. இப்படி தொடர்ச்சியாக கனேடிய அரசாங்கம் தன்னுடைய நாட்டிற்குள் வரக்கூடிய குடியேற்றவாசிகள் எந்த வகையிலாக இருந்தாலும் அந்த குடியேற்றவாசிகளை குறைப்பது தொடர்பாக இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டிலிருந்து கவனம் செலுத்தி வரக்கூடிய சூழ்நிலையில், நான் சொன்னது போல மார்ச் மாதம் இந்த அறிவித்தலை MARC MILLER வெளியிட வெளியிடுகின்ற பொழுது இது தொடர்பாக கனடாவினுடைய மாகாணங்களினுடைய ஆட்சியாளர்கள் அல்லது பிரதிநிதிகளோடு நான் கலந்துரையாடலை மேற்கொள்ள இருக்கிறேன் மே மாதத்தில். அந்த கலந்துரையாடல்களை தொடர்ந்து இந்த திட்டங்களை நவம்பர் மாதத்திலிருந்து நடைமுறைப்படுத்துவதற்கு நாங்கள் தீர்மானித்திருக்கிறோம் என்பது போல அந்த கருத்தினை அவர் தெரிவித்திருக்கிறார். அந்த மே மாதம் மார்க் மில்லரால் நடைமுறைப்படுத்தப்பட இருந்த அல்லது சந்திப்பதற்காக முன்னறிவிக்கப்பட்டிருந்த அந்த கூட்டம் நேற்றைய தினம் வெள்ளிக்கிழமை இடம்பெற்றிருக்கிறது. அதில் இப்படியான சில கருத்துக்கள் பேசப்பட்டிருக்கின்றன. அதில் பேசப்பட்ட ஒரு மிக முக்கியமான கருத்து, கனடாவினுடைய தற்காலிக குடியேற்றவாசிகளினுடைய எண்ணிக்கையை மட்டுப்படுத்தும் கனேடிய அரசாங்கத்தினுடைய செயல்முறைகளினுடைய ஒரு ஒரு கீ ஸ்ட்ராட்டஜியாக இப்பொழுது தற்காலிக குடியேற்றவாசிகளாக கனடாவிற்குள் இருக்கக்கூடியவர்களை நிரந்தர குடியேற்றவாசிகளாக அனுமதிப்பது ஒரு சிறந்த பொறிமுறையாக கனேடிய அரசாங்கம் கையாள இருக்கிறது என்கின்ற தீர்மானம், அது தொடர்பான கலந்துரையாடல்கள் மேற்கொள்ளப்பட்டிருக்கிறது. இதுவரையில் கனடாவிற்குள் சென்றிருக்கக்கூடியவர்கள் தற்காலிக விசா மூலமாக, ஸ்பான்சர் விசா மூலமாக, ஸ்டூடெண்ட்ஸ் விசா மூலமாக என வேறு வேறு வழிகளில் தற்காலிகமாக குடியேற்றவாசிகளாக கனடாவிற்குள் நுழைந்திருப்பவர்களுக்கு இது ஒரு மிக மகிழ்ச்சியான செய்தியாக அமைந்திருக்கிறது. ஆனாலும் MARC MILLER ஒரு ட்விஸ்ட் வைத்திருக்கிறார். இந்த தீர்மானத்தினுடைய அல்லது இந்த கருத்தினுடைய அர்த்தம் கனடாவிற்குள் இருக்கக்கூடிய எல்லா தற்காலிக குடியேற்றவாசிகளும் கனடாவிற்குள் நிரந்தரமாக வசித்து விடலாம் என்பது அல்ல என்பது போன்ற ஒரு கருத்தையும் தெரிவித்திருக்கிறார். இந்த கருத்து எங்கிருந்து எழுகின்றது என்றால், நான் ஏற்கனவே சொன்னது போல மார்ச் மாதம் இருபத்தி ஓராம் திகதி MARC MILLER கனடாவிற்குள் நுழையக்கூடிய தற்காலிக குடியேற்றவாசிகளினுடைய எண்ணிக்கையை மட்டுப்படுத்துகின்ற தன்னுடைய தீர்மானம் தொடர்பாக அறிவிக்கின்ற பொழுது மே மாதம் கனடாவினுடைய மாகாணங்களுக்கான பிரதிநிதிகளுடன் அல்லது பிராந்தியங்களுக்கு இடையிலான பிரதிநிதிகளுடன் தான் ஒரு கலந்துரையாடல்களை மேற்கொள்வதற்கு தீர்மானித்திருக்கிறதாக அறிவித்ததன் அடிப்படையில் நேற்று வெள்ளிக்கிழமை அந்த கலந்துரையாடல் இடம்பெற்றிருக்கிறது. இந்த கலந்துரையாடல்களில் கனடாவில் பல்வேறு மாகாணங்களிலும் பல்வேறு பிராந்தியங்களிலும் இருக்கக்கூடிய பிரதிநிதிகள் கலந்து கொண்டிருக்கிறார்கள். அவர்கள் தங்கள் தங்களினுடைய பிராந்திய குடியேற்ற கொள்கைகள் தொடர்பான தங்களது கருத்துக்களை முன்வைக்கின்ற பொழுது ஏற்கனவே தற்காலிக குடியேற்றவாசிகளாக வந்து தங்களினுடைய பிராந்தியங்களில் வசித்துக் கொண்டிருக்கக்கூடிய கனடா அல்லாத வெளிநாட்டவர்களுக்கு கனடாவில் நிரந்தரமாக வசிக்கக்கூடிய அனுமதியை வழங்குவது தொடர்பான தங்களினுடைய கொள்கைகளை விரிவுபடுத்தி மார்க் மில்லருக்கு தெரிவித்திருக்கிறார்கள். இவை தொடர்பான அவர்களினுடைய விளக்கங்கள் அனைத்தையும் கேட்டிருக்கக்கூடிய கனடாவினுடைய குடியேற்ற அமைச்சர் MARC MILLER, எப்படி இருந்தாலும் இந்த தற்காலிக குடியேற்றவாசிகள் கனடாவிற்குள் நுழைந்திருக்கிறார்கள், அவர்களினால் அவர்களினுடைய தாக்கங்களை நாடு ஏற்கனவே அனுபவிக்க ஆரம்பித்திருக்கிறது. தாக்கங்கள் என்று சொல்கின்ற பொழுது நன்மையையும் தீமையையும் கனடா ஏற்கனவே அனு அனுமதிக்க ஆரம்பித்திருக்கிறது. எனவே இந்த மாகாணங்களினுடைய பிரதிநிதிகளால் முன்வைக்கப்பட்டிருக்கக்கூடிய தங்களினுடைய பிராந்தியங்களில் வசிக்கக்கூடிய தற்காலிக குடியேற்றவாசிகளை நிரந்தர குடியேற்றவாசிகளாக மாற்றுகின்ற அவர்களினுடைய பொறிமுறை ஒரு பிரில்லியண்டான பொறிமுறை என அவர் வாழ்த்துக்களை தெரிவித்திருக்கிறார். அதில் தான் அவர் அடுத்த ட்விஸ்டையும் வைத்திருக்கிறார். கனடாவினுடைய தற்காலிக குடியேற்றவாசிகள் ஆறு புள்ளி இரண்டு வீதமாக கனடாவினுடைய மொத்த சனத்தொகையில் தற்காலிக குடியேற்றவாசிகளினுடைய தொகை ஏறக்குறைய ஆறு புள்ளி இரண்டு வீதமாக பதிவாகி இருக்கக்கூடிய சூழ்நிலையில் எதிர்வருகின்ற மூன்று ஆண்டுகளுக்குள் அதனை ஐந்து வீதமாக குறைப்பது என்பதுதான் கனடாவினுடைய இந்த திட்டத்தினுடைய நோக்கமாக இருக்கிறது. எனவே இந்த தற்காலிக குடியேற்றவாசிகளாக உள்நுழைபவர்களை தடுப்பது என்பது ஒரு புறம், அங்கு தற்காலிக குடியேற்றவாசிகளாக இருப்பவர்களை வெளியேற்றுவது என்பது இன்னும் ஒரு பொறிமுறை. அங்கு ஏற்கனவே சென்று தற்காலிக குடியேற்றவாசிகளாக இருப்பவர்களை வெளியேற்றுவது என்பது கனடா இப்பொழுது எதிர்கொள்ளக்கூடிய பொருளாதார சூழ்நிலை, அவர்களினுடைய நாட்டினுடைய நலன் சார்ந்த நடவடிக்கைகளுக்கு ஒரு சாதகமான விளைவை ஏற்படுத்தாது என்கின்ற அடிப்படையில், ஏற்படுத்தாது என்கின்ற புரிதலின் அடிப்படையில் தான் கனேடிய அரசாங்கம் இந்த தீர்மானத்தை மேற்கொண்டிருக்கிறது என நாங்கள் நம்ப முடியும். எது எப்படி இருக்கின்ற பொழுதும் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டிலிருந்து கனடாவிற்குள் செல்லக்கூடியவர்களுக்கு அல்லது செல்வதற்கான எதிர்பார்ப்புகளுடன் பயணித்துக் கொண்டிருப்பவர்களுக்கான ஒரு சாதகமான சூழ்நிலை நிலவவில்லை என்பது உண்மையான ஒரு செய்தியாக இருக்கிறது. ஆனால் இப்பொழுது மார்க் மில்லரால் வெளியிடப்பட்டிருக்கக்கூடிய இந்த செய்தியானது ஏற்கனவே கனடாவிற்குள் வேறு வேறு விசாக்களின் மூலமாக தற்காலிக குடியேற்றவாசிகளாக சென்று அங்கு எங்களுக்கு வேலை வாய்ப்பு இல்லை, எங்களுடைய எதிர்காலம் என்னவாகுமோ, நாங்கள் தற்காலிக குடியேற்றவாசிகளாக டூரிஸ்ட் விசா மூலமாக உள்ளே வந்திருக்கிறோம், ஆறு மாதத்திற்கு பிறகு எங்களுடைய நிலை என்னவாகுமோ என அங்கலாய்த்துக் கொண்டிருப்பவர்களுக்கு ஒரு வெளிச்சமான செய்தியாக நாங்கள் இந்த தகவலை பார்க்க முடியும். எனவே கனடாவில் வசிக்கக்கூடியவர்களுக்கு சொல்லக்கூடிய ஒரு செய்தி, கனடா உங்களை நிரந்தர குடியேற்றவாசிகளாக உள்ளீர்ப்பதற்கான நடைமுறைகளை மேற்கொள்ள ஆரம்பித்திருக்கிறது. இது ஒரு தகவலாகத்தான் வந்திருக்கிறது. இது ஒரு கனேடிய அரசாங்கத்தினுடைய உத்தியோகபூர்வமான செய்தியாக இன்னும் அறிவிக்கப்படவில்லை. ஆனால் இந்த தகவலை ஒரு எங்களுக்கு சாதகமான ஒரு தகவலாக நாங்கள் எடுத்துக்கொள்ள முடியும். எனவே நீங்கள் உங்களுடைய P R பெற்றுக்கொள்வதற்கான அடுத்த கட்ட நடவடிக்கைகளை மேற்கொள்ளுங்கள். அது உங்களுக்கு சாதகமாகத்தான் அமையும். மார்க் மில்லரால் வெளியிடப்பட்டிருக்கக்கூடிய இந்த தகவல் கனேடிய அரசாங்கத்தினுடைய தற்போதைய நிலைப்பாடுகள் தொடர்பாக கனடாவில் இருப்பவர்கள் உங்களுடைய கருத்துக்களை, உங்களுடைய நிலைப்பாடுகளை எங்களோடு பகிர்ந்து கொள்ளுங்கள். அவை தொடர்பாக நாங்கள் தொடர்ச்சியாக பேசலாம். மீண்டும் மற்றொரு காணொலியாக சந்திக்கிறேன். நான் சுகிந்தன். வணக்கம்.